அனைவருக்கும் வணக்கம். நம்மைச் சுற்றி இரண்டு வகையான சக்திகள் உள்ளன. ஒன்று நேர்மறை மற்றும் மற்றொன்று எதிர்மறை. அத்தகைய சூழ்நிலையில் மோசமான கண் பார்வையை தவிர்ப்பது முக்கியம். எலுமிச்சை மற்றும் மிளகாய் கண் திருஷ்டியை நீக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் கற்பூரத்துடன் கிராம்பு எரிப்பதால் கண் திருஷ்டி நீங்கும். ஜோதிடத்தில் கிராம்பு பயன்பாடு மிகவும் முக்கியமானது. சனிக்கிழமை மாலை சனி பாராயணம் செய்தால் கண் திருஷ்டி நீங்கும். வேப்பிலையுடன் குளிப்பது எதிர்மறை ஆற்றல் விளைவையும் குறைக்கிறது. வேம்பு செவ்வாய், சனி மற்றும் கேது ஆகிய கிரகங்களுடன் தொடர்புடையது. அத்தகைய சூழ்நிலையில் வேப்ப இலைகளுடன் குளிப்பது எதிர்மறை ஆற்றல் விளைவுகளையும் குறைக்கும். நீங்கள் வேலையில் மீண்டும் மீண்டும் சிரமங்களையும் தடைகளையும் சந்தித்தால் உங்கள் வேலைக்கான உங்கள் திட்டங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அத்தகைய சூழ்நிலையில் இருந்து விடுபட தினமும் மாலையில் கற்பூரம் ஏற்றுங்கள். இந்த முறையை பின்பற்றி வந்தால் கண் திருஷ்டி நீங்கும். பார்வை கெட்ட பார்வை நீங்க தினமும் மாலையில் வீட்டில் ஊதுபத்தி கொளுத்தி தீபம் ஏற்றி வைப்பார்கள். இது மிகவும் நன்மை பயக்கும். அது மெல்ல மெல்ல கெட்ட பார்வையில் இருந்து விடுபடுகிறது. எலுமிச்சை மற்றும் மிளகாய் மோசமான பார்வையில் இருந்து பாதுகாக்கிறது. அதே நேரத்தில் மோசமான பார்வை உள்ளவர்கள் இந்த வைத்தியங்களை பின்பற்ற அவை மோசமான கண் திருஷ்டி பார்வையை எளிதில் அகற்றும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த வீடியோவை ஒரு லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.